வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கப் போவதாக போர்ச்சுகல் அறிவிப்பு. பிரான்ஸ், கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளும் விரைவில் அங்கீகரிக்க உள்ளதாக தகவல். குஜராத் வதோதராவில் ரூபாய் 20க்கு 6 பானிபூரி தருவதாக கூறி 4 மட்டுமே கொடுத்ததால் கோபமடைந்த பெண் ஒருவர் நடு ரோட்டில் அமர்ந்து போராட்டம் செய்தார். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போலீசார் வந்து அவரை சமாதானப்படுத்தி அனுப்பினர். இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஆப்கானிஸ்தானில் உள்ள பக்ராம் விமானப்படை தளத்தின் கட்டுப்பாட்டை ஒப்படைக்கவில்லை என்றால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என தாலிபன்களுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை. சீனாவின் அணு ஆயுத தயாரிப்பு மையத்திற்கு அருகே பக்ராம் தளம் அமைந்துள்ளதால் அதை கைப்பற்ற ட்ரம்ப் முயற்சி. இந்தியா அமெரிக்கா இடையேயான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த நாளை வாஷிங்டன் செல்கிறார் ஒன்றிய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல். டெல்லியில் அமெரிக்க வர்த்தக குழுவுடன் நடந்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் அடைந்ததை தொடர்ந்து பயணம். தாய்லாந்திலிருந்து சென்னைக்கு கடத்தி வரப்பட்ட ரூபாய் 12 கோடி மதிப்பிலான 12 கிலோ ஹைட்ரோபோனிக் கஞ்சாவை பறிமுதல் செய்த சுங்கத்துறை அதிகாரிகள். பெண் உட்பட இருவரை கைது செய்து விசாரணை. கடந்த சில ஆண்டுகளாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த இந்தியா கனடா உறவுகளில் புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்த இரு நாடுகளும் ஒப்புதல். டெல்லியில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் மட்டத்தில் நடந்த ஆலோசனையில் உறவை வலுப்படுத்த ஒப்புக்கொண்டனர். ஹாங்காங்கில் கட்டுமான பணிகளின் போது இரண்டாம் உலகப் போரில் வீசப்பட்ட அமெரிக்க குண்டு கண்டுபிடிப்பு. அக்கம்பக்கத்தில் வசித்த 6000 பேரை வெளியேற்றிவிட்டு குண்டை செயலிழக்க செய்த போலீசார். ஆதார் அட்டை சேவைகளுக்கான கட்டணம் விரைவில் உயர்த்தப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளன. ஆதாரில் முகவரி மாற்றம் சேவைக்கான கட்டணம் ரூபாய் 50இலிருந்து ரூபாய் 75ஆகவும், புகைப்படம் மாற்றம் உள்ளிட்ட பிற சேவைக்கான கட்டணம் ரூபாய் 100இலிருந்து ரூபாய் 125ஆக உயர்த்தப்பட உள்ளதாக தகவல். தைவானில் முதியோர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாலும் இளம் வயதினரின் எண்ணிக்கை குறைந்து வருவதாலும் ஒரு குழந்தை பெற்றெடுத்தால் 1 லட்சம் வழங்கப்பட்டு வந்த திட்டத்தை ரூபாய் 2.92 லட்சமாக உயர்த்தியும், இரட்டை குழந்தைகள் பெற்றெடுத்தால் ரூபாய் 6.16 லட்சமும் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ரஷ்யாவின் பியோனியம் நம்பர் 2 உயிரியல் செயற்கைக்கோள் மூலம் விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட 75 எலிகளில் 10 எலிகள் பலி. விண்வெளி பயணத்தின் போது வீரர்களுக்கு ஏற்படும் உயிரியல் தாக்கங்களை குறித்து துல்லியமான தகவல்களை பெற இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. 30 நாட்கள் சுற்றுப்பாதையில் இருந்த எலிகளில் 65 எலிகள் வெற்றிகரமாக பூமி திரும்பின. $1 லட்சமாக உயர்த்தப்பட்ட H1B visa கட்டணம் வருடாந்திர கட்டணம் அல்ல, ஒருமுறை விண்ணப்ப கட்டணம் மட்டுமே என அமெரிக்க அரசு விளக்கம். ஏற்கனவே H1B விசாக்களை வைத்திருப்பவர்கள் மற்றும் தற்போது அமெரிக்காவுக்கு வெளியே இருப்பவர்கள் மீண்டும் வருவதற்கு கட்டணம் வசூலிக்கப்படாது. புதிய விசாக்களுக்கு மட்டுமே இது பொருந்தும் எனவும் அறிவிப்பு. லோகா திரைப்படம் விரைவில் OTTயில் வெளியாக உள்ளதாக வெளியான தகவல்களுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளார் தயாரிப்பாளர் துல்கர் சல்மான். போலி செய்திகளை புறக்கணித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளுக்காக காத்திருங்கள் என விளக்கம்.
நாமக்கல் பகுதிகளில் தனியார் வேன் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் நிறுத்துவதற்கு நிரந்தர இடம் ஒதுக்கக் கோரி நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் அவர்களுடன் வாகன உரிமையாளர்கள் சந்திப்பு ஆலோசனை நடைபெற்றது. ஈஷா யோகா மையத்தில் ஆதி யோகி சிலை முன் 2000 பேர் கலந்து கொண்ட காராள வம்ச கலை சங்கத்தின் வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியில் KMDK மாநில துணை பொதுச் செயலாளர் கே. நித்யானந்தன் அவர்கள் கலந்து கொண்ட போது உடன் பொள்ளாச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் கதிர்வேல், கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவைத் தலைவர் பெரியசாமி கவுண்டர், மாவட்ட நிர்வாகிகள் ஆரேஞ்சு சக்தி, ஆனந்த் ஐயோ கலந்து கொண்டனர். பொள்ளாச்சி மாவட்டம் நான் சட்டமன்ற உறுப்பினரானால் என்ற தலைப்பிலும் பெருஞ்சலங்கை ஆட்டம் பயிற்சி துவக்க விழா KMDK மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி கே. நித்யானந்தன் அவர்கள் மாநில மாவட்ட நிர்வாகிகளுடன் துவங்கி வைத்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.